பொருளதிகார அகப்பொருளில் நிறைய துறைகள் இருக்கிறது, நிறைய குறிப்புரைகள் இருக்கிறது. இதில் இடந்தலைப்பாடுனா என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ ஒரு தலைவனும் தலைவியும் முதல் நாளில் ஒரு இடத்துல சந்திக்கிறாங்க. அடுத்த நாளும் அதே இடத்துல சந்திப்பதற்கு இரண்டு பேரும் காத்திருப்பாங்க. முதல் நாள் சந்தித்த அதே இடத்துல மறுநாள் தலைவனும் தலைவியும் சந்திக்கிறதுக்கு தான் இடந்தலைப்பாடு என்று பெயர். அடுத்து மதி உடம்படுதல் அப்படின்னு கேட்டால், இப்போ தலைவிக்கும் தலைவனுக்கும் அன்பு மேலோங்கி இருக்கிறதா, தலைவி வந்து உண்மையில் அன்பு செலுத்துகிறாரா தலைவன் மீது, அல்லது தலைவன் தலைவி மீது உண்மையான அன்பு இருக்கிறதா என்று தோழி தன்னுடைய மதிக்குள் உணர்ந்து கொண்டு ஒத்துக்கொள்வதற்கு பார்த்தீங்களா, அதுக்கு தான் மதி உடம்படுதல் அப்படின்னு பேர். அடுத்து அறத்தோடு நிற்றல்னா என்னென்னு கேட்டிங்கன்னா, இப்போ தலைவன் மீது கொண்டிருக்கும் அன்பை தலைவி போய் பெற்றோர்கிட்ட எப்படி சொல்லுவா அப்படின்னா, நேரடியாக சொல்ல மாட்டாள். தலைவன் மேலே இருக்கும் அன்பை வந்து தலைவி என்ன பண்ணுவா, தோழிகிட்ட முதல்ல சொல்லுவாள். தோழி என்ன பண்ணுவா, அவருடைய செவிலித்தாய் இருக்கா இல்லையா, தலைவனுடைய செவிலித்தாய், அதாவது வளர்ப்புத்தாய், பாட்டியம்மான்னு வச்சுங்களேன், இந்த காலத்துடைய பாட்டியம்மா வளர்ப்புத்தாய், அவள்கிட்ட சொல்லுவாள். செவிலித்தாய் வந்து தலைவியை பெற்றெடுத்த நற்றாய்க்கு சொல்லுவாள். இது அறத்தோடு முறையாக எந்த விதமான முரண்பாடு இல்லாத சொற்களால் முறையாக தலைவனுக்கும் தலைவிக்கும் உள்ள கலவினை வந்து வெளிப்படுத்தக்கூடிய ஒன்றுக்கு தான் அறத்தோடு நிற்றல்னு பேர். தலைவன் மேல் இருக்க அன்பை தலைவி தோழியிடமும் தோழி செவிலித்தாய்க்கும் செவிலி நற்றாய்க்கும் முறையான வழியில் வெளிப்படுத்துவது தான் அறத்தோடு நிற்றல்னு பேர். இது போல் நிறையா இருக்குது. நன்றி, பிறகு பார்ப்போம்.